என்றால் அவன் நம்முடைய மொழியினுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. நாமும் நம்முடைய பண்பாட்டை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, கொள்கை பிடிப்பை சொல்லிக் கொடுக்கவில்லை. சொல்லாததனுடைய விளைவு படிக்காக இருக்கிற ஒரு தலைமுறையை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியிலிருந்து போதையை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி நடத்தினாங்க. நம்முடைய பாதை என்னவென்று தெரியவில்லை, அதனால் அவன் போதைக்கு போனான் என்பதை அவர்களுக்கு சொன்னபோது அவர்கள் வியப்போடு குறிப்பெடுத்து சென்றார்கள். அடுத்த தலைமுறைக்கு படிப்பினுடைய அவசியத்தை, பெருமையை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனால தான் உலகத்திலேயே தமிழன் மட்டும்தான் ஒன்று ஒன்றுக்கும் பேர் வைக்கும்போது உணர்ந்து செஞ்சான். ஒன்றும் இல்லை, இந்த படியில் நம்ம ஏறி வரோம். வரும்போது பையன்கிட்ட கேட்டேன், தம்பி இந்த படி ஏன்டா வச்சுக்குது அப்படின்னு கேட்டேன். பையன் சொன்னான், எதுக்கு சார் மேலே ஏறத்துக்கு தான் சார் அப்படின்னா. இல்லை தம்பி, படி படியேறுவதற்கு அல்ல, படியில் கால் வைக்கிற போது அந்த படி உன்னை பார்த்து சொல்லுகிறது படி, அடுத்த கால் வைக்கும்போது படி, படிப்படியாய் ஏறினால் நீ மேலே வந்துடுவ, அதே மாதிரி நீ படிப்படியாய் படித்தால் நீ மேல் வந்து விடுவாய், மேலே வந்து விடுவாய் என்பதற்காகத்தான் தமிழன் படிக்கட்டுக்கு கூட படிக்கட்டு என்று பெயர் வைத்தான் என்கின்ற உலக சித்தாந்தத்தை இந்த அரங்கத்தில் பதிவு செய்ய நான் ஆசைப்படுகிறேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கிட்ட கேட்டேன், தம்பி உங்கள் அப்பா என்ன வேலைப்பா செய்கிறாரு? பையன் பட்டுன்னு சொன்னான், சார் எங்கள் அம்மா என்னென்ன வேலை சொல்கிறாங்களோ எல்லா வேலையும் நாங்கள் எங்கள் அப்பா செய்வார் சாருங்கிறான். அது மாதிரியான சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. கணிப்பொறி தலைமுறை நம்மை வியக்க வைக்கின்ற ஒரு காட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் பழமை இலக்கியங்களை, பண்பாட்டு கூறுகளை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தமிழர்கள் களிறு போல் மதமுற்று களம் நாடி பகைசாடி கண்டது நம் வீரமல்லவா, கைகுப்பி பிற வணங்க கடல் தாண்டி அரசாண்ட காலங்கள் நமதல்லவா, விளையாடும் கயகண்ணார் விடுகின்ற மலர்கடையும் வீரத்தை பேசிய மண் இந்த மண்ப மண் என்பதை அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்கவில்லை. சொல்லிக் கொடுக்காதனுடைய விளை விளைவு இன்னைக்கு பையன்கிட்ட நாம் கேட்ட உடனே பெரிய உயர்ந்த ரகத்தினால செல்போனை வாங்கி கொடுக்குறோம். பையன் என்ன பண்ணுறான், காலையில் எழுந்திரிச்ச உடனே எந்திரிச்சு வேக வேகமாக ஓடுறான். பல்லு தேய்க்கிறானோ ஒழிய செல்லை தேய்க்க ஆரம்பிக்கிறதுனுடைய சூழல் உருவானதனுடைய விளைவு அவனுக்கு இந்த சமூக அக்கறை இல்லை, மொழி உணர்வு இல்லை, இன உணர்வு இல்லை, சமூகத்தின் மேம்பாட்டை உயர்வதற்கான குறிக்கோள் இல்லை. அதனால தான் இலக்கு எது என காட்டுவதே இலக்கியம் என்று தொல்காப்பியர் சொன்னதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
பிற மொழியில் படிக்கிற அந்த குழந்தைங்களை வீட்டில் உணவு நேரத்தில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடணும். திருவண்ணாமலையிலேருந்து சாமியார் அம்மா வந்துக்கிறாங்க, பட்டிமன்ற சுமதி அவர்கள் எல்லாம் ஆசிரியர்களாக இருக்குது. இதையெல்லாம் சமூகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. அடுத்த தலைமுறையிடம் பேசுவதில்லை. பெற்ற குழந்தைங்கிட்ட தம்பி படிப்பினுடைய அவசியம் என்ன, நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, அவருடைய பண்பாட்டு கூறுகள் என்ன, தனி மனித ஒழுக்கம் என்ன அப்படின்னு எந்த பெற்றோராவது சொல்லி கொடுத்துருக்கிறோமா என்றால் ஒரு வினாக்குறியை நம் முன் போட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். பெரும்பான்மையானவர்கள் புறம் பேசியே வீணாக போன காரணத்தால் அடுத்த தலைமுறையை நாம் வளர்க்கவில்லை. இதான் ஒருத்தர் கம்போடிய நாட்டில் பெரிய பணக்காரர். அவர் சொன்னார், என் பிள்ளைக்கு சொத்து சேர்த்துட்டேன், பெரிய பெரிய நிறுவனத்திற்கு பணத்தை சேர்த்துட்டேன், ஆனால் அவனுக்கு என்னுடைய தாய்மொழியை சொல்லிக் கொடுக்கவில்லை. விளைவு, இந்தியாவுக்கு போ, எப்படியாவது நம்முடைய தாய்மொழியை நீ படி அப்படிங்கிறதுக்காக சொன்னாங்க. நெட்டில் பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் எங்கிட்ட வழிகாட்டி அனுப்பிச்சாங்க. பையன் அங்கேருந்து வந்தான். வந்த பையன் நேராக என்ன பண்ணான், வந்தவன் இப்படி வந்து கையை கட்டி உட்காந்தான். அவனு சொல்லி கொடுக்க பணிவாக உட்காந்துருந்தான். அப்போ திருப்பதிக்கு போயிட்டு ஒருத்தர் மொட்டை அடிச்சுக்கிட்டு நல்லா சந்தனத்தை தடவிட்டு வந்தார். வந்துட்டு, சார் லட்டு எடுத்து கொஞ்சம் திருப்பதி போயிட்டு வந்தான்னார். வாங்கிட்டேன். அந்த பையன் அவரையே பார்த்தான். அவர் போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து கொரியர்காரர் அங்கேருந்து வந்தார். கொரியர்காரர் வந்தவர் ஒரு லெட்டரை கொடுத்துட்டு என்கிட்ட கையெழுத்தை வாங்கிட்டார். கையெழுத்தை வாங்கிட்டு அவர் போகிறாரு. இந்த பையன் என்னையே பார்த்தான், என்ன தம்பி அப்படின்னு. இல்லை இல்லை, அவருடைய தலையெல்லாம் வெறும் பால் ஏடு கட்ட சொட்டை தலையாக இருக்குதே ஏன் அப்படின்னா. ஒன்றும் இல்லை தம்பி, அது சொட்டை தலை அப்படின்னு. அப்புறம் எதிரில் வந்து ஏற்கனவே வந்தவர் என்ன அப்படின்னா, அது மொட்டை, இது சொட்டை அப்படின்ட்டு அந்த பையன், what is the difference between the மொட்டை அண்டு சொட்டை அப்படின்னா. நான் சொன்ன அந்த பையன்கிட்ட, தம்பி முடிய நாமளாக பார்த்து சாமிக்கு காணிக்கையாக கொடுத்தோம்னா அதுக்கு பேர் மொட்டை, சாமியாக பார்த்து எடுத்துக்கணும்னா அதுக்கு பேர் சொட்டை. It is a difference between the சொட்டை அண்ட் மொட்டைன்னும் போது அந்த பையன் உடனே வாட்ஸ்அப்பில் கொடுத்து அவருடைய வெளிநாட்டு நண்பர்கள் கொடுத்துறான், you know சொட்டை அண்ட் மொட்டை அப்படின்னு டிஃபரன்ஸ் பார்க்குறான். அந்த அளவுக்கு அடுத்த தலைமுறை கணிப்பொறியிலே வல்லவர்களாக இருக்கிறார்கள், அறிவிலே வல்லவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய பண்பாட்டு கூறுவிலே உயர்விலே அவர்கள் உயர்ந்தவர்களாக இல்லை, சிந்திக்க விடுவதில்லை. இந்த சிறுவகுப்பு பாடங்கள் மனப்பாட கீழலே மாணவ கேசட்டில் கணக்காக பதிவு செய்யப்பட்டுவிட்ட காரணத்தினால் அவர்களால் சிந்திக்க முடியவில்லை. இந்த சிந்தனையை மாற்றத்தான் அவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்கின்ற வேள்வியினை சொல்ல ஏறத்தாழ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனை வந்தது.
தமிழர்கள் தொழிலை அடிப்படையாக பிரித்தார்கள். நாலு பேர் நாலு ஜாதியாக பிரிச்சுட்டான். பின்னால் வந்தவன் முதல்ல தொழிலால் பிரிந்தான், அதுக்கு அடுத்தவன் ஜாதியால் பிரிஞ்சான், அதுக்கு அடுத்து பார்த்தா அது பேதம் ஏற்றத்தாழ்வுகளாக உருவானது. அதுக்கு அடுத்து நாலாவது கேட்டகரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே ஆதிக்கம் பண்ணுறவன் கீழே இருக்கிறவனை அடிமைகளாக நடத்த ஆரம்பித்தான். அப்போ தான் சங்க காலத்தில் எழுந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இந்த சமூக பேதங்களை மாற்ற வேண்டும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவன் சொன்ன அந்த சிந்தனையை அந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் கொண்டு வந்து தன்னுடைய பாட்டில் ஒரு மன்னன், ஒரு சமூகம் சமத்துவமாக இருக்க வேண்டும், அதுக்கு வழி என்ன அப்படிங்கும் போது தான் அவன் கண்டுபிடிக்கிறான், கல்விதான் அதற்கான வழி. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பெற்ற நிலை முனியாது கற்ற நன்றே. பிறப்பு ரன்ன உடன் வயிற்றுள்ளும் தாயின் மனம் திரியும். ஒரு குடியில் பிறந்த பல்லோர் உள்ளும் மூத்தோனை வருக என எண்ணாது என அறிவுடை ஆறு அரசனும் செல்லும். மேல்பால் ஒருவன் கற்பின் கீழ்ப்பால் அவன் கண் வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் அவன் கண் படுமே என்கின்ற ஒரு செய்தியினை செதுக்கி வைத்தான். இன்னும் சமுதாயம், நம்முடைய தமிழ் சமுதாயம் அந்த பாடலை முழுமையாக படிக்கவில்லை. எந்த ஏற்றத்தாழ்வுகள் இந்த மண்ணிலே நிலவிக் கொண்டிருக்கிறதோ, இன்னும் இந்த சமூகத்தில் வஞ்சகமும் சூதும் வறுமையும் நடந்து கொண்டிருக்கிறதோ, அதற்கான வாய்ப்பினை ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன் எழுதினான். முதல் வரியில எழுதுறான், ஏய் எப்படியாவது படிச்சு போடுறா, படிப்பு தாண்டா உன்னை உயர்த்தும் அப்படின்னு எழுதிட்டான் முதல் வரியில. பிச்சை எடுத்தாவது நீ படுறா, யார்கிட்டயா உதவி கேட்டாவது எப்படியாவது படிச்சு போடானா. அது அடுத்த லைனில் சொல்கிறான், ஒரு உளவியல் சிந்தனை கொண்டுகிட்டு வந்து வைக்கிறான். உளவியல் சிந்தனையை அவன் எவ்வளோ அழகாக கொண்டு வந்து வைக்கிறான்னு பார்த்தீங்களா? ஒரு மனிதன் ஒரு ஒரு வீட்டில் நாலஞ்சு குழந்தை இருக்கும். அந்த நாலஞ்சு குழந்தையில அந்த படிக்கிற குழந்தைக்கு மேலே மட்டும் அந்த தாய்க்கு தனி பாசம் இருக்கும். அந்த பிள்ளை படிக்குது, அது நல்லா இருக்கணும், அதுக்குன்னு ஏ கண்ணு காப்பி குடிக்கிறியா, கொஞ்சம் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி அந்த தாயின் மேலைக்கு அதிக பிரியம் வரும். அப்படிங்கிற உளவியல் செய்தியில் கொண்டு வந்து ஒரு குடியில் பிறந்த ஒரு வீட்டில் பிறந்த குழந்தைங்களில் அந்த தாய்க்கு யார் மேலே வரும்னா படிக்கிற பிள்ளைக்கு வருங்கிற ஒரு உளவியல் சிந்தனையை ஏறத்தாழ சங்க காலத்தில் செதுக்குகிறான். அடுத்து ஒரு செய்தியை சொல்கிறான், ஒரு குடியில் பிறந்த பல்லோர் மூத்தோனை வேணாம், மூத்தோனை வேணாம் கூப்பிடாம அதில் எவன் அறிவாளியாகிறான், எவன் படிக்கிறான அவனை அறிவுடையவனை அரசு செய்.
அரசு அவனுக்கு கவனம் செலுத்தாது. அறிவுடையார் அரசும் சொல்லும் அப்படிங்கிற ஒரு செய்தியினை பதிவு செய்கிறான். அது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எவன் என்ன ஜாதி என்று பார்ப்பதில்லை. படித்தால் அவனுக்கு உயர் பதவி கிடைக்கிறது. உயர் பதவி கிடைத்தால் எல்லா சமூகமும் அவனை வணங்கி நிற்கிறது. அந்த வணங்கி நிற்பதற்கான காரணத்தை உலக அரங்கத்துக்கு சொன்னவன் நம்முடைய ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்பதை நாம் எப்போ இந்த கணிப்பொறி தளங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நம்ம வீட்டிலேருந்து உட்காந்து சாப்பாட்டு நேரத்துலையோ இல்லை முக்கியமான பண்டிகை பண்டிகையிலையோ நம்ம என்ன பேசியிருக்கிறோம் குழந்தைகிட்ட? இந்த சினிமா பார்த்தியா, இந்த தலைவரை பார்த்தியா, நேற்று ஒரு தலைவர் வந்துக்கிறார் அவர் பார்த்தியான்னு கேட்குறமே ஒழிய, என்றைக்காவது உன்னுடைய இலக்கியம் இப்படி சொல்லி இருக்கிறது, நம்முடைய பண்பாட்டு கூறுகள் இப்படி இருக்கிறது என்று நாம் சொல்லாத விட்ட காரணத்தால் பையன் தலைமாடி தடுமாறி நிற்கிறான், தள்ளாடி நிற்கிறான், இனம் புரியாமல் நிற்கிறான், படி என்பதை குடி என புரிந்து கொண்டு துடிக்கிறான் என்பதற்கான விடையை மாற்றி அமைப்பதற்கு இந்த நூல் காட்சியிலிருந்து உலக அரங்கத்திற்கே ஒரு புதிய செய்தியினை நாம் பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்யாத விட்ட காரணத்தால், மிகச் சரியாக நாம் படிக்காத காரணத்தால் மிகப்பெரிய ஏமாற்றங்களும் நூல் திருட்டுக்களும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் ஒரு வரி வரும். அதை எழுதுறது யாருன்னா கம்பன் எழுதுனான்னு சில பேராசிரியர்களே பாடம் எடுக்கிறாங்க. அதில் கம்பராமாயணத்தில் எந்த இடத்துலையும் அப்படி ஒரு வரி இல்லவே இல்லை. ஆனால் எல்லா பேராசிரியரும் சொல்கிறான், எல்லா சொற்பொழிவாளரும் இதை எழுதுனது கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறத எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறான். அப்புறம் இது வந்து தவறுன்னு நாங்கள் சுட்டி காட்டினதுக்கு பின்னாடி குப்பத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் ஒரு நான்கு மூன்று பல்கலைக்கழக பேராசிரியர்கள் நான்கு பேர் குழு அமைத்து இந்த மாதிரி பாடல்களை அருணாச்சல கவிராயர் தான் அதிகமான ராம கீர்த்தனைகள் எழுதினார், ஆனால் அதை எழுதுனது இவர் தான் அப்படின்னு முடிவு பண்ணி பெரிதாக ஒரு புத்தகம் போட்டாங்க. போட்டதுக்கு பின்னாடி நாங்கள் அந்த கீர்த்தனைகள் எல்லாம் நானும் என்னுடைய நண்பர் இசைக்கவி நாராயணனும் தேடி பார்த்தோம். தேடி பார்த்தபோது அந்த வரிகள் எங்கேயுமே இல்லை. தேடி பார்த்தா அஷ்டவதானி வீராசாமி செட்டியார் எழுதின ஒரு களஞ்சியத்தில் அந்த பாடல் எதுக்குடா எழுதுனா ஒரு உழவனுடைய நிலைமையை சொல்வதற்காக எழுதிய பாடல். விடங்கொண்ட மீனை போலும் வெந்தனல் மெழுகு போலும் படங்கொண்ட பாந்தல் வாயில் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருங்கல துற்ற போது கடம்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்கிற வரிகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது.
இதெல்லாம் நம்ம வெளியில் சொல்கிறது இல்லை. இந்த முழு பாடலை யாரையும் சொல்கிறது இல்லை, தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க. அது போன்ற சூழல் இருக்குது. அது மாதிரி யாரோ எழுதின பாடலை விவசாய நிலைமையில் இருப்பதை கொண்டு வந்து இதை சாமிகிட்ட கோத்து விட்டான். அது மாதிரியான சூழல் இந்த மண்ணில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாட்டில் சொல்கிறான், மெழுகு பட்ட உடனே உருகிடும். அதுக்கு அடியில் படங்கொண்ட பாந்தல் வாயில் பற்றிய தேரை போலும் ஒரு வரி வைக்கிறான். ஏறத்தாழ பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வினோத ரசு ரசமஞ்சரியில் எழுதின இந்த பாட்டு எவ்வளோ அதிசயமாக இருக்கு. ஒரு ஒரு உளவியல் செய்தியை கொண்டு வந்து அங்கே வைக்கிறான். அதில் என்ன சொல்கிறான்னா, இன்னும் நம்முடைய மக்கள் பாம்பு பால் குடிக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த பாம்பும் பால் குடிக்காது. அப்படி பால் குடிச்சுன்னா அந்த விஷம் போயிடும். அந்த பாம்பு எப்படி அதை தண்ணி அருந்தும் அப்படின்னா, வயல்வெளியில் தேரைன்னு ஒரு தவளை வகை இருக்கும். அந்த தவளை வகையை வாயில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கும். அப்போ அதுலேருந்து வெளிப்படுகிற அந்த நீரை அந்த பாம்பு குடிக்கும். அதனால தான் வயல்வெளிக்கு போனீங்களா இன்னும் அந்த தேரையினுடைய சவுண்டு அப்படியே அழுத்த அழுத்த அந்த தேரை கத்துற சவுண்டு தான் கயா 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 கயான்னு ஒரு சவுண்டு வரும். இது எப்படி வருது அப்படின்னா, இந்த உளவியல் செய்தியை வீராசாமி செட்டியார் தொகுத்த அந்த நூலில் இருக்கிறது என்கின்ற செய்தியை ஒரு உளவியல் செய்தியை கொண்டு வந்து வைக்கிறான். அறிவியல் செய்தியையும் உளவியல் செய்தி. அதுக்கு அடுத்த அடியில் திடங்கொண்ட ராமபாணம் செழுங்கல துற்றபோது ராமன்கிட்ட ராவணன் வர்ற வாங்கிக்கிறான்.